Meow meow. Maria, சித்தப்பால கூட்டு போடா மரியா. அடுத்தது Shadow. Play together. எப்ப Meow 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 meow. ஆசை கதைய வச்சு மனுஷ கதைய வைக்கலாமா? Wake up to reality மக்களே. என்ன ஒண்ணுமே தெரியல. இன்வைட் பண்ண மணியா மணியா காப்பாத்துறா மணியா மணியா மணியா. எங்க அப்பா அம்மாவனே சிஎஸ் ரேங்கில் போயிட்டான் பாரு. ஆனா ஸ்கோர் கம்மியா இருக்குதா? நான் என்னடா பண்ணேன்? அட பாவிங்களா.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
Wake up to reality மக்களே மக்களே, எஸ் மக்களே.
Don't worry.
என்னைக்கு நான் ஏத்தி என்னைக்கு நான் போறது? யாருக்கிட்ட மண்டடி முருகேசனா சும்மாவா? அம்மா கொளுத்தி அழுத்தி கொளுத்தி அழுத்தியே அப்படித்தான்.
அழுத்தி புடி போயாடி கொளுத்தி இந்த அழுத்து அழுத்துறான் பாரு. செருப்பு பிஞ்சு நாய். அங்ககிட்டேவா அங்கதான் சிராமிந்தே சும்மிங்க வேற. டேய் டேய் டேய்
டா.
யார்றா அவன்? நல்லா விளாடுறனே. இல்ல ஃபர்ஸ்ட் மேட்சுங்கிறனால எனக்கு வர மாட்டேங்குது.
மோசமான ஆளா இருப்பான் போலயே. ப்ரோ ரெண்டு பேர் லைவ் ஆகுறீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. எனக்கு அவனுக்கும் செம டஃபா போகுது. அவன் பார் 4க்கு 4 வரான், நல்லா விளாடுறான் ப்ரோ. ஓ அழுத்துறான்டா போட்டுக்கிட்டு. நானும் பாக்குறேன், ஷாட்கன் வச்சு அழுத்து அழுத்து மாட்டுறான் ப்ரோ. கமான் காய்ஸ், 2 10 பேர் லைவ் ஆகுறீங்க, மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. நடக்கும் நடக்கட்டுமே. எதுக்கு யானை ஸ்கோர் வேற கொடுத்து தோச்சிட்டானுங்க. எத்தனை இது விளாடணும்னு தெரியலையே. இது எப்படி யானை ஸ்கோர் பாக்குறது? இங்க இருக்கு 93. 100 வந்தாதான் பிஆர் போக முடியுமா? பிஆர் சிஎஸ்லாம் இருந்தா போய் பார்ப்போம். பிஆர் போகுது. லோ ஆன ஸ்கோர் இருந்தா இது ஏன் லோ ஆன ஸ்கோர்னு வருது? இது ஸ்டார்ட் பண்ணாதா? லோ ஆன ஸ்கோர் மேட்ச் பேபி ஸ்லோன்னு மட்டும்தான் வருது. ஆனால் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போகலாம். முயற்சி திருவினையா க்ளோஸ் not எக்ஸிஸ்டா. Wake up to reality. Nothing over goes to plan that this sarcastic world. Refresh காட்டுறதுக்குள்ளேயே எனக்கு விடிஞ்சு போயிட மாட்டேங்குது. எங்கடா போனே, எங்கடா போனா அதுக்குள்ள? ஆமா, ஒரு பிஆர் போனா எத்தனை ஏறும்? எனக்கு அது தெரியலையே. எத்தனை இது ஏறும்? ஆன ஸ்கோர் பிஆர் போனா, சிஎஸ் போனா ஓகே.
Free Fire India is
PR தெரியலையே. சரி போய் அடி வாங்கி சாவும்.
அடியாங்காமையும் போனாலும் சரி ஒண்ணுதான் ஏறும்னு நினைக்கிறேன். கமெண்ட் மக்களே, லைவ் பார்க்குறோம் யாராவது கமெண்ட் பண்ணி சொல்லுங்க ப்ரோ. அவ்வ காய்ஸ் யாராவது ஹிந்தி தமிழ் தெலுங்கு யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், தெலுங்கு தெரியாது, தமிழ் ஹிந்தி தெரியும். பாய் காய்ஸ், हिंदी में बात करता बोलो गाइस, मैं कैसा लैंग्वेज में बात कर रहा तुम बोलो, मैं बात करेगा. யாராவது தமிழ் இருக்கீங்களா மக்களே? லைவ் பார்க்குறாங்களா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. ஆத்திரிக்கா காடி வாழாமே நை ஆயிங்க ப்ரோ. அந்த இது இருக்கு பாருங்க, என்னோட ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Battle Royale.
அடிக்கிற அடிக்கல தாறு மாட்டிக்கிற அடிக்கல் அட தமிழ் டேபிள் பெஞ்சட்டும் அடுத்தது யாரு?
Battle in style.
அது என்ன பேக் பின்னாடி வருது? போட எரிஞ்சு கண்ட எரிஞ்சு தெரிஞ்சு பாக்கு மண்டை அதை கொம்ப வச்சு குனிய வச்சு முக்குல குத்து வேண்டா வாத்தி. கமான் காய்ஸ், லைவ் பார்க்குறேன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களை. எங்க போலாம்? இது நான் கண்ணு திருப்பவே முடியல. யாரா நீ? டேய், சொந்தக்கார வீட்டுக்கு வர மாதிரி வந்துட்டுக்கிறான். ஐயோ அவன் பாரு எவ்வளோ ஐஸ் குறைச்சுட்டா. அம்மாடி, கொஞ்ச நேரத்துல எனக்கு கொண்டே இருப்பான்டா அப்பா. ப்ரோ லைவ் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. நான் க்ளோ நாளே ஆகுது. ப்ரோ தனியாக கதை பார்த்தா தானே பயமா இருக்கு. டே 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 கண்ணு மாத்தி எடுத்துட்டேன்டா. பைத்தியக்காரன் எங்கேயோ சர்வே போட்டு உட்காந்துக்கிறான். ப்ரோ லைவ் பார்க்குறான், 3 பேர் லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. மறக்காம லைக் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா என்னோட ஷார்ட்ஸ்லாம் போய் பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. வேற போச்சு மணி வந்தா வருதா?
ஐயோ உயிரை வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே. ஐயோ தூக்கி போட்டான் நாய். காசுலாம் கேட்கறான். எங்கடா இருக்க? உழைஞ்சிட்டு வாடா, வெளியே வர மாட்டேங்கிறானே. பாரு பாரு, டே செவுத்து பின்னாடி போய் உட்காந்துட்டு இருக்கிறான் ப்ரோ. கடுப்பு. இவ்வளவு இடம் இருக்கு காலியா கிடக்குது, எங்க போய் உட்காந்துட்டு இருக்கிறான் பாரு. எப்பா ஊராமே என்ன விட மோசமா இருப்பாங்க போலப்பா. என்ன பிளஸ் ஆகுது, சந்தோஷம். எவ்வளவு ஆன ஸ்கோர் ஆனிச்சுன்னு தெரியலையே. ஏறுமா இறங்குமா? ஒண்ணு ஏறிடுச்சு. ஒரு மேட்சுக்கு ஒண்ணுதான் போல. ப்ரோ ரெண்டு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க ப்ரோ, மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. கமெண்ட் பண்ணாம பார்க்காதீங்க ப்ரோ. நீங்க ஒவ்வொரு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ஒரு புத்துணர்ச்சி உள்ள இருந்து எனக்கு வரும். கமெண்ட் கைஸ், லைக் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வாங்க உட்காருங்க, உட்காருங்க, கொஞ்சம் தாருங்கோ, நினைச்சு வாங்குங்கோ, நில்லுங்கோ நில்லுங்கோ.
பேசுறது நான் பேசுறது கேக்குதா? கேக்குது. ஐயா இது வேற வெறுப்பாகுது. ஏ நில்லு. கமான் காய்ஸ், ரெண்டு பேர் லைவ் ஆகுறீங்க. மரபடி கவர் படி என்ன டாட்டாவோட. எவ்வளோ இருக்கு? 4000 ரூபா போட்டா டேன்னு சொல்லு. இது இன்னும் வரவே இல்லை. என்ன மோட்டுது? எங்கடா சுத்தி விட? ஓ கொடுக்க மாட்டேங்கிறீங்களப்பா. என்ன done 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 done. இது தேவையில்ல, இதுவும் தேவையில்ல. காசு கேட்குறாங்கப்பா டைமண்டுக்கு. நான் எங்க போவேன்? அதெல்லாம் அந்த காலம். காசு இல்லாம விளையாடுற இந்த காலம். அஸ்கு அகாட்சுகி அஸ்கு டிமோன் என்னப்பா அதெல்லாம்? ப்ரோ யாரா ரெண்டு பேர் லைவ் பாக்குறீங்க ப்ரோ, மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க bro. Comment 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 guys.
Free Fire India is
Janam Pyare ஏ ரைட் சார் பாய். நம்ம இதில் நிற்போமா? சென்டரா நிற்க முடியும். எந்த காலம் இருக்கு? இது கொஞ்சம் ஓகே, இன்னும் கொஞ்சம். ஆ ஓகே தான் நினைக்கிறேன். ஓகே அடி கொய்யால செருப்பு மிஞ்சிரு கீழே மேல. என்ன டயர் ஏறதே மேலே ஏறி பம்பர் கவட்டை வச்சுக்கிட்டு அங்கிட்டு போடா. நீங்களே என்கிட்ட மோதிக்கிற யாசிரியா போடா பீஸு.
Battle Royale. Battle in style.
ஏன் மொபைல்லாம் ஒரே ஷேரா கிடக்கு அப்படின்னு குதிச்சோடனே பாறையில விட்டு போயிடுவானுங்க. எங்க போனான்னா? ஆமா இது என்ன ஊரு? என்ன ஊரு? சோலாரா? என்னத்த சொல்லார ப்ரோ? லைவ் ஆகிறா மர லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. பின்னாடி ஒரு மூதேவி, என் சைடில் ஒரு மூதேவி, கண்ணே இல்லாம நம்ம ஒரு மூதேவி. தனி கிடைக்கவே கிடைக்காது. இதை வச்சு சட்டி தான் கிண்டோம்.
நம்ம வந்து சுடவே ஆரம்பிச்சோம். என்ன பறக்கிறான் ஸ்பைடர்மேன் மாதிரி. இது மாதிரி ஏடா கொஞ்ச நேரம் கூட சர்வே பண்ண விட மாட்டாங்க. வந்த உடனே கொண்டு விட்டானுங்க. இதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரியா ப்ரோ இருக்குது. நாம உண்டு நம்ம செவனேன்னு ஓரமா போனாலும் நம்மள இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. நான் பாட்டுக்கு ஓரமா போயிட்டு இருந்தேன், என்னை அடிக்கிறான். என்ன வாழ்க்கை. கண்ணு கிடக்குது, புள்ளத்தை காணும். ஏதோ நாய் வந்து நக்கிட்டு போயிடுச்சு அடிக்குதே. தம்பி வெளியே வந்துரு தம்பி. ஐயோ அப்பா. டேய் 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 என்னடா இது கடுப்பு. வாழ்க்கையே வெறுப்பாச்சு ப்ரோ, வெறுப்பாயிடு. போட்டு காட்டெடுத்து அழுத்தினாலும் ஜாக மாட்டேங்கிறான். யூஎம்பி வர வர ஆயிடுச்சு, எம்பி பாட்டி வர வர ஹெட் அடிக்க மாட்டேங்குது, சரியா வராது.
எமோட்டுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ப்ரோ. யாராவது லைவ் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. யாராவது இருக்கீங்களா? அமைதியா இருக்குதே. அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
Free Fire India is
ஏ ஏதோ கொடுக்குறான். என்ன இது? இன்னும் ஒன்றும் காணோம். டாக்டிக்கல் டங் டங் டீம் பூஸ்டரா அப்படின்னா இருங்கடா, கை பத்தலை, எல்லாத்தையும் பொறிக்கிறேன்.
Battle Royale.
ஐயோ அவரும் போயிட்டாரு. சுத்தம்.
Battle in style.
லைவ்ல எப்பவும் போல கொசு அடிக்கிறது தான் நம்ம பொழப்பு. மூடா பெருமுடா எவ்வளோ கேவலமா இருக்குது.
Heads up! Enemy dropping close.
அம்மா ஆளுங்க தானே? ஓ, என்னதான் எல்லாருமே ஃபாலோ பண்றாங்களா? அடியில் இருக்கிற கொண்டையே மறந்துட்டேன் அப்புறம்.
Got a gun! Got a gun! Help me!
பையன் நம்மள யாரையோ பார்க்குறான். டே டே டே
Enemy spotted. Enemy spotted. Resources here.
டேய் டேய் போச்சுடா. ஸ்டோரி ஸ்டோரி தான் ஏற. இந்த தூக்கம் வர மாட்டேங்குது. ட்ரை பண்ணு ப்ரோ.
Help me.
புடிங்கிட்டு பார்க்கலாம். என்னங்கப்பா டீம் குளோஸ் பெருமையா இருக்கு. எடுத்து இதுக்கு அப்புறம் வேட்டையை பாரு.
Free Fire in.
I've done this 1,000 times.
बिल्कुल नारी मैं के भाई है।
And virtual reality?
के
I will ensure the Yagami name lives on.
पाछे तो ग्रेनेड फेंक दिया यार, ज्यादा को नहीं मरे अपना तो है।
It's showtime.
किसने फेंका ग्रेनेड? पर लेना है।
दूसरे बंदे ने फेंक उस पर सही अपना सारे डैमेज हो गया। इस पर अड्डी सी के ऊपर पे चढ़ो सारे।
मैं ऊपर कैंपिंग करूंगी मैं तो।
ऊपर साइड में बंदा ओड़ा है। तेरे साइड है, तेरे साइड ओड़े।
मैं तो कैंपिंग करूंगा, बैठूंगा अपनी किसी के राव संग।
Damage damage.